அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வினை பயன் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மா அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு இன்று பரவலாக அனைவருமே பொருள் புரிந்து அதன்படி செயல்பட ஆரம்பித்திருக்கின்றோம் அப்படின்னா அது நல்ல விஷயம் தானே. ஏன்னா ஒரு இடத்துல என்ன நடக்கக்கூடாது, ஒருத்தருக்கு அநீதி நடக்கக்கூடாது, ஒருத்தருக்கு கெடுதல் நடக்கக்கூடாது. அப்போ அந்த மனிதனுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அதனை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா அது ஆன்மீகமாக இருக்குது. இப்போ கடவுள் இதை செய்கிறார் அப்படிங்கிறத தாண்டி நாம் செய்தது தான் நமக்கு வருகிறது, இப்போது நாம் செய்ய போவது தான் பிறகு நமக்கு வரும் அப்படிங்கும் போது அந்த மனிதன் வந்து செம்மையாகின்றான். தன் மனம் அஞ்சுகின்ற எந்த செயலையும் செய்ய துணிவதில்லை அப்படிங்கிறது தான் இதில் உள்ள யதார்த்தமான விஷயம். நாமும் இதை ஏற்றுக்கொள்வோம் என்று நினைக்கின்றேன். இப்போ கர்மாவை பற்றின ஒரு தெளிவான புரிதல், அது எப்போது குறையும்? எல்லாருமே சொல்லுவாங்க, ஆளுக்கு ஒவ்வொரு வழி சொல்லுவாங்க. அதை பண்ணுனா கர்மா தீந்துரும், இதை பண்ணா கர்மா தீந்துரும், அந்த சாமியாரை போய் பாரு கர்மா தீந்துரும். ஒருத்தர்னாலையும் கர்மாவை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வினை பயனை யாரும் தீர்க்க முடியாது, அவரவரே தீர்த்தாக வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறோமே, ரொம்ப தெளிவாகவே நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்லப்படுகின்ற விஷயம் இது. வீட்டில் நமக்கு கையிலையோ கால்லையோ அடிபட்டுருச்சு. அந்த கையில் அடிபட்டது காலில் அடிபட்டது அப்படின்னா அந்த வலி யாருடையது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வலியை போக்கக்கூடிய ஆற்றல் வேறு யாருக்கு இருக்குமா அப்படின்னா மருத்துவர்கிட்ட கூட்டு போய் ஒரு ஊசியை போடுறாங்க அப்படின்னா அந்த வலி அப்படிங்கிறது அப்போதைக்கு நமக்கு இல்லாத மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அந்த மூளைக்கு போகிற அந்த உணர்வுகளை எல்லாம் மறுத்து போக செய்யறதுனால அந்த இடத்துல வலி இல்லாதது போன்ற ஒரு உணர்வை அது ஏற்படுத்தி விடுகிறது. அந்த மருந்துகளோட செயல்திறன் குறைய குறைய திரும்பவும் நம்மளுக்கு என்ன வந்துடும் அப்படின்னா அந்த வலி வந்துடும். இப்போ இந்த வலியை மருத்துவருமே மறக்கத்தான் செய்கிறாரே தவிர நிரந்தரமாக போக்க முடிவதில்லை. அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரலும் அந்த வலி இந்த உடம்பிலே இருந்து கொண்டே இருக்கும். இது யதார்த்தம், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அதே நேரத்தில் வீட்டில் நம்மளை பார்த்தா துடிச்சு போவாங்க. காலில் அடிபட்டு படுத்திருக்கானே, கையில் அடிபட்டு படுத்திருக்கானே அப்படின்னு துடிச்சு போயிருப்பாங்க. இந்த வலியும் அந்த வலியும் ஒன்றா அப்படிங்கிறத கேட்டு பாருங்களேன். இப்போ என்னன்னா நம்ம குடும்பத்தில் நம்மளை பார்த்து அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நமக்கு வலிக்கின்ற வலியும் அவர்களுடைய வலியும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இது வேறு வினைப்பயன், அது வேறு வினைப்பயன். காலில் அடிபடணும் அப்படிங்கிறது நம்முடைய வினைப்பயன், காலில் அடிபட்டவனை பார்த்து நீ வருந்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வினைப்பயன். ஆனால் இந்த ரெண்டையும் நீங்கள் எந்த இடத்துலையும் ஒப்பிடவே முடியாது. ரெண்டும் ஒன்றுன்னு நம்மளால் ஊர்ஜிதமாக சொல்லவும் முடியாது. அப்போ இன்னொருத்தருடைய வினைப்பயனை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவரவர் வினைப்பயனை அவரவர் தான் சரி செய்ய முடியும். அது எப்போ குறையும்? இது நிறைய பேர் இப்போ கேட்கக்கூடிய கேள்வி. கர்மா சீக்கிரம் தீரணும், கர்மா சீ அப்படியெல்லாம் சீக்கிரமெல்லாம் தீர்க்க முடியாது.
அப்படியெல்லாம் தீரவும் தீராது. ஏன்னா எந்த மூட்டையை தூக்கிட்டு வந்திருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஏகப்பட்ட க கர்ம மூட்டைகள் இருக்குது, வினைப்பயன் இருக்குது அப்படின்னா அதில் ஏதோ ஒன்று ரெண்டா அனுபவிக்கிறது தான் நம்ம இப்போ வந்திருப்போம். அது ஒன்று ரெண்டா பத்து பதினஞ்சாங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்போ தீரணும் அப்படிங்கிற ஒரு நிலை வருது. எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப கடினமானதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த கர்மவினை போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வ மிகுதியில் என்ன பண்ண ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னா, நிறைய ஆலயங்களுக்கு போகிறதுனால தப்பு இல்லை, மன அமைதி கிடைக்கும், நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும், அதனால் நமக்கு இறைவன் வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையில் ஆலயங்களுக்கு போவதோ தியானம் செய்வதோ தன்னை உணர்ந்து கொள்ள முயற்சிப்பதிலையோ எந்த தவறும் இல்லை. ஆனால் அதே நம்ம தவறான மனிதர்களை நோக்கி போகும்போது, இன்னார் வந்து இறைவன் அருள் பெற்றவர், அவர் தொட்டால் நம் கர்மவினை தீர்ந்துவிடும், அவர் பார்த்தால் நம் கர்மவினை தீர்ந்துவிடும் அப்படின்ட்டெல்லாம் போனால் அது அறியாமையின் உச்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய சித்த பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்தும் கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அவர்களை நம்மால் இனம் காண முடியுமா? இனம் காணவே முடியாது. நாம் ஒருவரை போய் சந்திக்கின்றோம், அதன் மூலமாக அவ்விடத்திலே வந்துட்டு நம் கர்மாவை அவர் போக்குவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனோம்னா அவர் சித்தராக இருப்பாரா இல்லையா என்பதை நமக்கு தெரியாது. அவர் நம் வினையை போக்குவாரா இல்லையா என்பதே தெரியாது. அப்புறம் எப்படி அவ்வினை தீரும்? தெளிவாக யோசிச்சு பார்க்கணும். உங்களுக்கு அந்த வினை பயன் ஒருவேளை தீர வேண்டும் என்று இருந்து அதற்காக ஒரு சித்த பெருமக்கள் வந்து சித்த பெருமான் வந்துட்டு அவர் எண்ணம் கொண்டிருக்கிறார் என்றால் அவரால் இருந்த இடத்திலிருந்தே அதை தீர்க்க முடியும், நீங்கள் கொண்ட பக்தியின் காரணமாக. அது ஒரு ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் சொல்லுவாங்களே, இதெல்லாம் எக்ஸம்ஷன் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அது இறைவனின் திருவருட்கருணைகளால் ஒரு நூறில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி சை பூஜ்ஜியம் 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 ஒரு சதவீதத்தில் நடக்கக்கூடிய விஷயம். மற்றபடி அந்த கர்மாவை நாம் அனுபவிக்கணும், இல்லைன்னா இன்னொரு பிறவி எடுத்து அதை அனுபவிக்க வேண்டியது ஆயிருக்கும். அதனால தான் சொல்றது, கர்மா எப்போ கரையும்? வருவதை ஏற்றுக்கொள்ளும் போது கரையும். வருவதை ஏற்றுக்கொள்ளும் போது கரையும். ஒரு வினை நிகழ்கிறது, அவ்வினையை வருவது போல ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம் கர்மா கரைந்து விடும், மாற்று கருத்தே இல்லை. மாறாக அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம் அப்படின்னா அந்த கர்மா அங்கேயே தான் இருக்கும். நீங்கள் தப்பிச்சுக்கலாம், ஆனால் அந்த கர்மா அந்த மூட்டையிலே தான் இருக்கும், நம்ம சுமந்துக்கிட்டே தான் இருக்கும். மீண்டும் ஏதேனும் ஒரு க்ஷணத்திலே அது நமக்கு வரும்போது அது என்ன அப்படின்னா மீண்டும் அனுபவிக்க வேண்டிய ஒரு நேரத்தை ஏற்படுத்தும். இதை எங்கே நம்ம பார்க்கலான்னா, பட்டக்காலிலே படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? பட்டக்காலிலே படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலில் அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சு, நம்ம என்ன பண்ணுறோம்? மருத்துவம் பார்த்து அதை ஆற வச்சாலும் திருப்பி அதே இடத்துல அடிபடும். ஏன்னா அந்த வினை இந்த கால அளவு இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு இருந்திருக்கலாம். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, அடியேன் எதையும் ஊர்ஜிதமாகவும் சொல்ல முடியாது, ஒரு அனுமானம் தான்.
இத்தனை காலகட்டம் நாம் அதை அனுபவிக்க வேண்டும் என்று இருந்திருக்கும். நம்ம சில முயற்சிகளை செய்து அந்த வினையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்காக அல்லது சரி செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்து ஆற வைத்திருப்போம். ஆனால் அது இருக்க வேண்டும் என்பது நமது விதி, அதுதான் வினை. அப்படிங்கும்போது ஆறுன புண்ணு நமக்கே தெரியாமல் இன்னொரு இடத்துல போய் இடிச்சுக்கிட்டு ரத்தம் வந்துடும். அது மேலும் மேலும் அது பெரிதாகி அது இன்னும் ஒரு வலியை உண்டாக்கி கொண்டே இருக்கும். அது நிறைய பேர்த்துக்கு நடக்கும். பட்ட இடத்துலேயே படும், பட்டக்காலிலே படும் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வினையானது அந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரை இருந்தால் அதை நம்ம அனுபவிச்சோம்னா இனி அது இருக்காது, அவ்வளவுதான். ஆனால் அனுபவிப்பதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நம்மால் என்ன பண்ண முடியாது அப்படின்னம்னா அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. மீண்டும் அது வந்து தான் சேரும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, இந்த கர்ம வினையிலிருந்து வேறு எது செய்தால் பிழைத்து கொள்ளலாம் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், நிறைய கொடுத்துருக்காருன்னு வச்சுக்க. சில பேர்த்துக்கெல்லாம் கோடி கோடியாக கொட்டி கொடுப்பார். கோடி கோடியாக கொட்டி கொடுக்குற அதே சமயத்தில் மனசில் ஒரு எண்ணத்தையும் கொடுப்பார். அவர் அப்படிலாம் கொடுக்காமே போக மாட்டார். பணம் சேரும் போது நம் மனதிலே ஒரு எண்ணம் வரும். சில பேர் வந்து அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சில பேர்த்துக்கு கோவில்களுக்கு தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரும். சில பேர் கோயிலை கட்டி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். சில பேர்த்துக்கு ஏழை குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். சில பேர் வந்து அறக்கட்டளைகளை நிறுவி நிறைய ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வரும். சில பேர்த்துக்கு அந்த காப்பகங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வரும். அப்படி வரும்போது அந்த எண்ணத்தின்பால் செயல்பட்டு அதை செயலாக்கும் பொழுது அந்த கர்மா நீங்கும். அன்னதானம் செய்யணும்னு எண்ணம் வந்துருச்சுன்னா கோடி கோடியாக வரதுல எடுத்து வாரி இறைக்கணும். ஏன்னா நம்முடைய கர்மா என்னன்னா அந்த அன்னதானம் செய்ய வேண்டும் என்பது கர்மாவாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா அப்படி ஒரு எண்ணம் வரும்போதும் கூட அந்த பணத்தெல்லாம் பார்த்தாமே மனசு மாறிடும். அப்பாடி இந்த பணத்தை நம்ம எப்போ பார்க்கறது, கொண்டு போய் நம்ம வீட்டு பீரோவில் வை, நம்ம வீட்டு அலமாரியில் வை, இடம் இல்லையா கொண்டு போய் பேங்க்கில் லாக்கரில் வை, அவ்வளோதான். நீங்கள் சேர்க்கறது வந்துட்டு பணத்தை அல்ல, மேலும் மேலும் கர்மாவை. உனக்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்தார், நம்ம செய்யலை, அவ்வளவுதான். அதுதான் அங்கே கர்மாவாக சேர்றது. ஆலய திருப்பணியின் வாய்ப்பு கிடைக்கும், ஆலய திருப்பணியின் வாய்ப்பு கிடைக்கும், அதை தட்டி தவிர்ப்பதும் சரி, நம்ம காசில் செய்ய வேண்டிய திருப்பணியில் நாலஞ்சு பேர்த்த சேர்த்துக்கிறது. நாலஞ்சு பேர்த்த சேர்த்துக்கிட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் பணத்தை வாங்கி அந்த திருப்பணியை முடிச்சுட்டு நம்ம காசை பத்திரமா வச்சுக்கிறது. ஆனால் நம்ம தான் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி போகுது அப்படின்னாலும் அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு அந்த கொடுப்பனை இருந்தது, ஆனால் செய்வதற்கு மனம் இல்லாமல் நம் பணத்தை மிச்சப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் பணத்தில் மட்டும் செய்து அதை நாம் செய்தது போல் காட்டினாலும் அங்கு சேர்வது பணம் அல்ல, கர்மா தான். அப்போ அங்கே என்ன பண்ணியிருக்கணும்? மற்றவங்ககிட்டையும் பணம் பெற்றோம், அதற்குரித்தான வேலையை செய்திருக்கணும். அதில் எல்லாத்தோட பங்கு இருக்கு என்பதை அவ்விடத்தில் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும், என்ன நடந்தது என்பது.
இதுபோல் ஒவ்வொரு நீங்கள் வினையை எடுத்துக்கொண்டாலும் இதில் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் உங்களுக்கு தெளிவான புரிதல் உண்டாயிருக்கும். அப்போ ஒரு வினை நிகழ்கிறது, அவ்வினையை அவ்வாறே நாம் அனுபவித்து விட்டோம் என்றால் அந்த கர்மாவானது தீர்ந்து விடுகிறது, அவ்வளவுதான். இதை எளிதில் புரிந்து கொண்டாலே வாழ்க்கையை எளிதாக அணுகலாம். இன்பம் வரும்போது சந்தோஷமா இருக்கலாம். ஒரு கஷ்டம் துன்பம்னு வருதா அதை அனுபவிக்கணும். அப்படி அனுபவிச்சிட்டாலே பாதி விஷயம் போயிடும். அந்த துன்பம் ஒரு தடவை வந்துட்டு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் வராது. மனதில் ஒரு தெளிவு கிடைத்திரும், இறைவனை சரணடைந்து விடுவோம். அப்புறம் எப்படிப்பட்ட வினை வந்தாலும் அதை பற்றி ஒரு பொருட்டாவே க கருத மாட்டோம். அது வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். எத்தனை பேர் அனுபவிச்சிருப்போன்னு தெரில, அனுபவிச்சிருந்தா யோசிச்சு பாருங்க. இனிமேல் வாழ்க்கையில எந்த ஒரு முடிவு எடுக்கும் பொழுதும் நல்லது கெட்டது ஆராய்ந்து எதை செய்தால் யாருக்கும் எந்த பிரச்சனை வராதோ அவ்வினையை ஆற்றுங்கள். ஒரு வினையாற்றும் போது மற்ற உயிர் இன்புற்று இருக்க வேண்டுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் உங்கள் செயலால் அது துன்பப்படக்கூடாது. இன்புற்றாலும் கர்மாதான், துன்புற்றாலும் கர்மாதான். துன்புற்றால் அதை அப்படியே அனுபவிக்க வேண்டியிருக்கும், இன்புற்றால் அதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கும். அந்த இன்பம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்ட்டு. அது எப்படி இன்பம் வேண்டுமா வேண்டாமா? இன்பம் செஞ்சால் அப்புறம் வந்து தானே வரும். ஆனால் பிறவி வேண்டாம் என்பவர்கள் இருப்பார்கள் இல்லையா? அப்போ அந்த இன்பமும் வேண்டாம் அப்படிம்பாங்க. ஏன்னா இன்பம் செய்தோம், நல்லது செஞ்சோம், அது திருப்பி நமக்கு வரணும்னா இன்னொரு பிறவி வேணும். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. சரி, அவங்க என்ன பண்ணணும்? நான் செஞ்ச எதுவுமே நான் செய்யலையா, நான் செஞ்ச எதுவுமே நான் செய்யலை, நான் செய்ய சொன்னால் செஞ்சேன், அவ்வளோதான், என்னை தயவு செஞ்சு விட்டுரு, என்கிட்ட கொடுத்து இதை செய்யுன்னு சொன்னால் செஞ்சுட்டேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாம் கடவுள் சொன்னது நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மனநிலை நமக்கு வந்துருச்சுன்னா அந்த இன்பமும் வந்து சேராது. க கர்ணன் வந்து தனது புண்ணியத்தையும் தாரை வார்த்து கொடுத்தார்ல, அந்த மாதிரி. அப்படிங்கும்போது நம்முடைய பிறப்பு அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் சொல்ல மாதிரி நியூட்ரலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும். யோசித்து செயல்படுங்கள், வாழ்க்கை இன்பமாக இருக்கும்.